சார், அதிமுக முக்கிய தலைவர் திமுக இணையறாங்க தொடர்ந்து. இப்போ ஒரு
யார் முக்கிய தலைவர்? யார் முக்கிய தலைவர்? யார் முக்கிய தலைவர் சொல்லு, பேர் சொல்லு.
செங்கோட்டை வந்து இது விலகிட்டாரு, இப்ப விலகி சொல்றீங்க.
செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கியாச்சு, அப்புறம் என்ன?
மனோஜ்.
செங்கோட்டையனை நீக்கியாச்சு. மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ் குரூப்ல போலான்னு சொல்லு. உங்க சௌரியத்துக்கெல்லாம் நாங்க சொல்ல முடியாது. மனோஜ் பாண்டியன் இங்க அண்ணா திமுக கிடையாது, அவர் ஓபிஎஸ் குரூப்னு சொல்லுங்க, அதை போடுங்க முதல்ல. ஒரு பெண்ணை கற்பழித்த ஒரு திமுக நிர்வாகியை இந்த திமுக தலைமை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? எப்போது பார் பேசிக் கொண்டிருக்கிறார், பெண்கள் எல்லாம் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். என்ன பண்றது? திமுக ஒன்றிய செயலாளர் பண்றாரு, அது என்ன பண்றது? தலைமையே சரியில்லை. துணை முதலமைச்சரே ஆபாச படங்களை வெளியிடுறாரு, அப்புறம் எப்படி ஒன்றிய செயலாளர் இருப்பார்? அவரே குஜாலா ஒரு ஆபாச படத்தை வெளியிடுறாரு, அதை பற்றியே கேட்கல யாரும். அப்புறம் ஒன்றிய செயலாளர் எப்படி? அவரும் அப்படித்தான் இருப்பாரு. எங்க தலைவரே அப்படி இருக்கிறார், நான் என்னென்ன யார் என்ன பண்ண முடியும் என்ற தைரியம், எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்ற தைரியத்திலே இன்றைக்கு ஆட்டை கடித்து மாட்டை கடித்து இன்றைக்கு திமுக நிர்வாகிகள் பெண்களை கற்பழித்துக் கொண்டு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவல்துறை இனியாவது காலம் தாழ்த்தாமல் விரைந்து விசாரித்து பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டுவதை விட்டுவிட்டு, அச்சுறுத்துவதை விட்டுவிட்டு அந்த பெண்ணை மிரட்டி வழக்கை வாபஸ் வர வேண்டும் என்று அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இல்லை என்றால் வேறு விதமாக அவரிடம் சம்பவத்தை பற்றி மாற்றி எழுதி கொடுங்கள் என்று அவர் அச்சுறுத்தப்படுகிறார், மிரட்டப்படுகிறார். இது எல்லாம் காவல்துறை விட்டுவிட வேண்டும். ஆட்சியாளர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் நீங்கள் நிரந்தரமாக பணியாற்றக்கூடியவர்கள். ஆகவே உங்கள் பொறுப்பை உணர்ந்து முதலமைச்சர் அவர்களும் மற்றும் இங்கே இருக்கிற காவல்துறையும் உடனடியாக தலையிட்டு அந்த பெண்ணுக்கு, கற்பழிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், அவருக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட அந்த திமுக ஒன்றிய செயலாளர் மீது உடனடியாக அவரை கைது செய்து நடவடிக்கை எடுத்து குற்ற வழக்கை விரைந்து செயல்படுத்த வேண்டும். என்ன சொன்னீங்க? கோயம்புத்தூர்ல ஒரு அந்த பாலியல் குற்ற வழக்கு ஒரு கற்பழிப்பு நடந்த உடனே 30 நாளிலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் சொன்ன இந்த முதலமைச்சர் ஏன் இதிலே மௌனமா இருக்கிறார்? என்ன காரணம்? ஏன் உங்க திமுக ஒன்றிய செயலாளர்னா அவருக்கு ஒரு சட்டம், கோயம்புத்தூருக்கு ஒரு சட்டமா? விழுப்புரத்துக்கு ஒரு சட்டம், கோயம்புத்தூருக்கு ஒரு சட்டமா? ஏன் இதுல யாரும் கைது செய்யுங்க, விரைந்து விசாரணை முடித்து 30 நாளுக்குள்ள அந்த ஒன்றிய செயலாளருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. சொல்லுங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க?